வணக்கம் மக்களே, ஏபிள் ஆரோஸ்லேருந்து ஆனந்தன். மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஒரு சிக்னல் போட்டிருக்கு, அலர்ட்டாக இருந்துக்கிட ஆறுமோ அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு பார்டர் கிட்ட தான் நிற்கிறாரு. ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நம்ம இந்த இருபத்தி ஆறாயிரம் பக்கத்தில் அப்படின்னு. அது என்னன்னு உள்ளே போய் பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி இந்தியாவில் இது வரைக்கும் எந்த ஒரு தனி நிறுவ தனிப்பட்ட நிறுவனமே முதலீடு செய்யாத அளவுக்கு ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஒரு பெரிய முதலீட்டுக்கு இறங்கி வந்திருக்காரு. இங்கே வந்து ஃபாக்ஸான் எழுதிட்டேன், சாரி. வாங்க மக்களே, அதோட வேற சில செய்திகளோட உள்ளே போகலாம். ஃபாக்ஸ்கான் வந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை அதாவது இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறாங்க குஜராத்தில். ரைட்டு, இது முதல் விஷயம். ஏன்னா இது வந்து இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு தனிப்பட்ட நிறுவனம் இவ்வளோ பெருசாக எங்கேயும் யாரும் எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணதில்லை. அதனால இது கொஞ்சம் முக்கியத்துவமாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பெருசாக டெவலப் ஆக போகிற ஒரு மூணு செக்டார் பற்றி, நீங்கள் எதிர்பாராத செக்டார், நார்மலாக நம்ம யூஸ்வலாக பேசிகிட்டு இருக்க செக்டாரில் அதில் ஒரு செக்டாரில் இது ஒன்று, இது ஒரு செக்டார். அது வந்து ஃபின்லாண்டோட வாசிலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ரூபா க்ரீன் எனர்ஜிக்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக உள்ளே வந்திருக்காரு. அதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் இது. அப்புறம் ஒரு சங்கடமான செய்தி என்னென்னா, இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் க்ரோத் வந்து போன மாதத்தோட இந்த மாதம் குறைஞ்சிருக்கு. அது கொஞ்சம் ஒரு நாள் லேட்டான செய்தி தான். இது எதுக்காக இதை கவனிக்க வேண்டியது இருக்குன்னா, நம்ம அமெரிக்காவோட நம்ம வாய் தகராறு பண்ணிகிட்டே இருக்கோம். நம்மளும் இங்கே உட்காந்துட்டு பேசுகிறப்ப கொஞ்சம் தெனாவட்டாக தான் பேசுகிறோம், ஐயோ நீ இல்லாட்டி ஊரில் வேறு நாடே இல்லையான்னு. ஆனால் அதோட பாதிப்பு இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்க. ஒரு பொலிட்டிக்கல் விஷயத்தினால மொத்த எக்ஸ்போர்ட்டுமே ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. இந்த அஞ்சு மா அஞ்சு மா இந்த அஞ்சு மாதமாகவே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருந்தாலும் அக்டோபரை விட நவம்பரில் வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதில் இன்ஜினியரிங் குட்ஸ் வந்து ஒரு பதினாறு புள்ளி ஏழு, இந்த ரத்தினங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, கற்கள், அது வந்து ஒரு இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ், அதுதான் அதிகமாக இறங்கியிருக்கு. ஏன்னா எப்பயுமே அது வந்து ஒரு ஆடம்பர பொருள், ரொம்ப டேக்ஸ் இருக்குது, டேக்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறப்போ அது வேணாம் அப்படின்றப்ப ஒதுக்கிடுவாங்க. ஆனால் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் வந்து டுவெல் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு. இந்த ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் குறைஞ்சதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது யூரோப் கண்ட்ரீஸில் மற்ற வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் வந்து இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அதாவது ஒரு சட்டையை வாங்கி போட்டாங்க அப்படின்னா அடுத்து அவங்க சட்டை வாங்கி போட மாட்டாங்களாமா, திரும்பி போய் ஐ மீன் துவைச்செல்லாம் போட மாட்டாங்களாமா, திரும்பி போய் அந்த சட்டையை கழட்டி போட்டு இன்னொரு சட்டையை வாங்கி போட்டுட்டு போயிடுவாங்களாம். அது ஒரு ஒரு மாதத்துக்கு தாங்கும் போல இருக்குது ஒரு சட்டை. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி ஈஸி ஸ்பெண்டிங்காக இருந்த ஒரு சுச்சுவேஷன் மாறி பாவம் அவனும் நம்மளை மாதிரி துவைச்சு தான் போடுறான் போல இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ரீசன். ப்ளஸ் அமெரிக்காவோட இருக்கக்கூடிய இந்த இஷ்யூ வந்து நிச்சயமாக வந்து நம்மளை பாதிச்சிருக்கு. அது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சும்மா சவுடாலுக்காக ஒரு ஒரு மன மன ஆறுதலுக்காக நம்ம ட்ரம்ப்பையும் அவரையும் திட்டிட்டு இருக்கோமே தவிர நிஜமாக நமக்கு இங்கே பாதிப்பு நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கான மாற்று ஏற்பாடுகளை கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இது பார்க்கலாம். சரி, அப்புறம் போகிற வழி போகிற போக்கில் ஒரு காமெடி செய்திகளா இல்லை துணுக்கு செய்தியா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் ஜப்பானோட இந்த செங்காகு ஐலாண்ட் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இருந்துட்டு தான் நம்ம தைவான் பக்கம் தான், அது ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த ஏரியாவுக்குள்ளே வேணும்னே போய் சைனா வந்து ரெண்டு ஷிப்பு வந்து அவங்க ஏரியாவுக்குள்ளே உள்ளே போயிட்டு அப்படியே திரும்பி வந்துருக்காரு. ஏய், நாங்களாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு. சரி, இது உனக்கு உனக்கு நேரம் சரியில்லையா அவனுக்கு நேரம் சரியில்லையான்னு தெரியல. ஸோ இது சும்மா ஒரு, ஏன்னா சமீபத்தில் தான் அந்த சைனா ஜப்பான் பற்றியான நியூஸ் பார்த்ததுனால நம்ம நம்ம டிஸ்கஸ் பண்ணதுனால இந்த இந்த நியூஸ்க்கு ஒரு முக்கியம். மற்றபடி நம்ம மார்க்கெட்டுக்கு நேரடியாக சம்மந்தம் இல்லை. சரி, அடுத்து நம்ம Nifty க்குள்ளே போயிடலாம். Nifty வந்து நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம்னா இருபத்தி ஆறாயிரத்தில் சப்போர்ட் எடுக்கணும்னு அது மாதிரி எடுத்திருக்காரு. ஆனால் அதோட குரூசியல் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றம்பதுக்கு கீழே Nifty நின்னா ஒரு ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன் இருக்கும். ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன்னா இல்லை, அதுவே இப்போ இப்போ வந்தாலே ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன் தான். மார்க்கெட் மேலே போகாதுன்ற அளவுக்கான ஒரு கன்சல்டேஷன் மோடு போயிடும். இந்த மாதமே அப்படி நின்றும். இருபத்தையாயிரத்தி எண்ணூற்றம்பது கீழே எல்லாம் ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக கீழே இறங்கிருச்சுன்னா இந்த மாதமே மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அது ஏன்னா அந்த அந்த இந்த சேனல் வந்து அப்படி தான் செட் ஆகிருக்கு. ஒருவேளை இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றம்பத்தஞ்சுக்கு மேலே எல்லாம் போச்சுன்னா ஃபர்தராக மேலே மார்க்கெட் ஓட வாய்ப்பு இருக்குது. நாளைக்கே கூட போனாலும் போகலாம், சொல்ல முடியாது. ஸோ இந்த ம இயர் எண்டுன்றதுனால, இந்த லாஸ்ட் மந்த்துன்றதுனால வாலட்டைல் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாம். அடுத்ததாக Bank Nifty. Bank Nifty அதே தான், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஐம்பத்தி ஒம்பதாயிரம் வரைக்கும் அதிகபட்சம் வரலான்னு. ஆனால் இன்னைக்கு இப்போ லெவலில் பார்க்குறப்போ ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறு டு நூற்றம்பது, இந்த நூற்றம்பது டு இரநூறுக்குள்ளே ஒரு பெரிய சப்போர்ட் எடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு கீழே க்ளோஸ் ஆகக்கூடாது. க்ளோஸ் ஆச்சுன்னா ரொம்ப ரிஸ்க் அதிகமாயிரும். அதோட சொல்லணும்னு நினச்சேன், இந்த பஜாஜ் ஃபின் சர்வீஸ் நம்ம சொல்லியிருக்கிறதுல வந்து க்ளோசிங் ஸ்டாப் லாஸ் ஒன்று சொல்லியிருந்தோம். ரெண்டு ஸ்டாப் லாஸ் சொல்லியிருந்தோம். ஒன்று ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, அது நார்மலாக எல்லாருக்குமான ஸ்டாப் லாஸ். ரொம்ப பயப்படுறவங்க, ரொம்ப ரிஸ்கியாக இருக்கவங்க, நான் ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்க மாட்டேன்றவங்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு கீழே க்ளோஸ் ஆகிருந்தா நம்ம ஸ்டாப் லாஸை போட்டு வெளியே வரலான்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அப்படி க்ளோஸ் ஆயிடுச்சு அந்த ஸ்டா இது, அதாவது ரொம்ப ரொம்ப கன்சர்வேட்டிவான ஆட்களுக்கான. ஆனால் அந்த பேட்டர்னையும் பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே ஆமாம் கீழே தான் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இன்னைக்கு அந்த கேண்டில்ஸ்டிக் வீடியோ போட்டிருக்கோம்ல, அதை பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலுக்கு எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணலான்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை பண்ணிக்கங்க. மற்றபடி நார்மல் ஸ்டாப் லாஸ் வந்து இருபது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அதுக்கு கீழே வந்தால் தான் நீங்கள் அது ஸ்டாப் லாஸ். அதர்வைஸ் இது இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்று ஹின் ஹிந்து யூனிலிவர் கொடுத்தோம், அது நார்மலாக தான் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிறதுனால தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டியது இருந்துச்சு. ஐடி கன்சல்டேஷன் இருக்குது, அதை ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஏதோ ஒரு பக்கம் முடிவு பண்ணுறது பண்ணுறதுக்காக அவர் அப்படியே கொஞ்ச நாளாகவே அலைஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் பேட்டர்ன் வந்து பாசிட்டிவ் பேட்டர்ன் தான். ஆனால் விழுந்தான்னா நெகட்டிவ் சமா விழு. நம்ம ஏற்கனவே சொன்னால் இந்த முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு முந்நூறு வரைக்கும் கரெக்டாக முந்நூறு வரைக்கும் வர வேண்டியிருக்கு. ஆனால் பாசிட்டிவான பேட்டர்னாக இருந்தாலும் மேலே போக மாட்டேன்றாரு. ஸோ அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கலாம். ஆட்டோ வழக்கம் போல தான். இப்போ இந்த ஐடியும் ஆட்டோவும் பார்க்குறப்ப தான் Nifty போட்டு துவைச்சி விட்டுருவாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேங்க்கை விட வெயிட்டேஜ் ஜாஸ்தி, மீன் பேங்க்கு ஈக்குவலாக இவங்க ரெண்டு பேரும் வெயிட்டேஜ் கொடுத்துருவாங்க. அதனால் ஆட்டோவும் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. அப்புறம் மெட்டல்லாம் அப்படி தான் அஸ் யூஸ்வல் அது இறங்குற மாதிரி இருக்குது. கோல்டு நேற்று நம்ம சொன்ன மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு மேலே க்ளோஸ் ஆகலை அவர். அதனால கீழே இறங்கிட்டு இருக்காரு. இந்த இறக்கம் கண்டினியூஸ் ஆச்சுன்னா நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. மேலே நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சும் நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சும் ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்காரு. ஒன்று நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு மேலே க்ளோஸ் ஆகணும், இல்லை நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு மேலே ட்ரேட் நடக்கணும். அப்படின்னா ஃபர்தராக மேலே போயிடுவார். கீழே வந்து நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு சப்போர்ட்டு. ஆனால் பேட்டர்ன் படி நல்லா இருக்குது. ஒருவேளை இது டபுள் பாட்டமாக டபுள் டாப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன செய்கிறான்றது பார்த்து சொல்லிடுவோம். அப்புறம் முக்கியமாக சில்வரில் ஒரு சின்ன செய்தி இருக்குது. என்னென்னா, ஓகே மேலே வந்து அறுபத்தி மூணு டு அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு வரைக்கும் இது மூவ் ஆக வேண்டியது இருக்குது. கீழே சப்போர்ட் வந்து ஐம்பத்தாறு. அது இல்லை விஷயம். இது இது ஒரு ஃபண்டமெண்டல் நியூஸ். இது ஒரு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி படித்தேன். அதை ரொம்ப நாளாக சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன், அப்படியே மறந்துட்டு போயிடுவேன். இன்றைக்கி அதை சொல்லிடுறேன். அதாவது ஃபிசிக்கலி நம்ம சில்வர் வந்து உலகத்தில் இருக்கிறத விட இருக்குது இல்லையா, அதுக்கு தானே நம்ம இவ்வளோ விலையை ஏறி விலை பேசிகிட்டு இருக்கோம். என்ன ஃபிசிக்கலி வந்து உலகம் முழுவதும் வெள்ளி இருக்கோ அதுக்கான விலை தானே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்குறப்போ இப்போ இருக்கிற விலை வந்து தங்க தங்கம் ஏறின அளவுக்கு பதினேழு மடங்கு ஏறணும். அதாவது அது ஏறின ரேஷியோவில் செவன்டீன் டைம்ஸ் ஏறணும். தங்கத்தோட விலை அளவுக்கு பதினேழுன்னு நினச்சிக்கிறோம்னா அப்போ அந்த பதினேழு டைம்ஸ் ஏறணும்னா இது இன்னும் பெரிய அளவில் ஏற வேண்டியது இருக்குது. அதனால் ஒருவேளை தங்கம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒருவேளை இறங்குனா வாங்குங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவன் இறங்கவே இல்லை. ஒருவேளை நல்லா இறங்குச்சுன்னா நீங்கள் லாங் டேர்முக்கே இதை வாங்கி போடலாம். ஏன்னா ஃபிசிக்கலி இருக்கிற வெள்ளி வந்து இதுக்கு மேலே பெருசாக வளராது போல இருக்குது. ஏன்னா பூமியில் இருக்கிறத மொத்தமாக அவ்வளோதான் எடுக்க முடியும். அதனால் அதோட விலை வந்து எப்பயுமே இன்னி போக போக டிமாண்டாகவே இருக்கும். அதை கவனமாக பார்த்துக்கலாம் மக்களை. மற்றபடி அந்த கேண்டிஸ்டிக் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். நிறைய பேருக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். நான் மற்ற வீடியோலாம் சொல்ல மாட்டேன், நாலேஜ் வீடியோன்றதுனால அது நாலு பேருக்கு சொல்கிறது நல்லது தானே, செய்யலாம். வேறு ஏதாவது வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.